Welcome back to English Through Tamil. Good day to you all.
The verb list Part 13.
ஏற்கனவே போடப்பட்ட verb list பார்க்காதவர்கள் லிங்க்ஸ் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, பாருங்க, படியுங்க, மற்றவர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க.
செயலிழக்கவை. Deactivate, deactivate. சரிவு அல்லது பிறழ்வு. Decline, decline. கருது அல்லது எண்ணு. Deem, deem. உருக்குலை அல்லது அவலட்சணமாக்கு. Deform, deform. அழி, நீக்கு அல்லது இல்லாமல் செய். Delete, delete. கோரு அல்லது உரிமையுடன் கேள். Demand, demand. இறங்கு. Descend, descend. ஆணையிடு, சத்தமாக வாசி அல்லது சொல். Dictate, dictate. வேறுபடு அல்லது வித்தியாசப்படு. Differ, differ. தோண்டு. Dig, dig.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ப்ளீஸ் லைக் அண்ட் கமெண்ட். மற்றவர்களும் பயனடைய ஷேர் பண்ணிக்கொள்ளுங்க. இதே மாதிரி மிகுதி வினைச்சொற்களையும் பார்வையிட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க.